ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை இரண்டு திருத்தந்தைகள் பற்றி பார்த்தோம். அதாவது தற்போதைய திருத்தந்தையான பதினான்காம் லியோ பற்றியும் அதற்கு முன்பிருந்த திருத்தந்தையான போப் பிரான்சிஸ் பற்றியும் பார்த்தோம். இன்னைக்கு திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் பற்றி பார்ப்போம். திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா போப் பெனடிக்ட் சிக்ஸ்டீன், ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் இருநூத்தி அறுபத்தைந்தாவது திருத்தந்தையாக இருந்தவர். இவர் பவேரியா ஜெர்மனியில் பிறந்தார். இவரது இயற்பெயர் ஜோசப் ராட்சிங்கர் என்பதாகும். ரெண்டாயிரத்தி ஐந்து ஏப்ரல் திங்கள் பத்தொன்பதாம் நாள் தனது எழுபத்தி எட்டாவது அகவையில் திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். தமக்கு முன்பிருந்தவர்களைப் போலவே திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்டவுடன் பெயர் மாற்றம் செய்து கொண்டார். அந்த பெயர்தான் பதினாறாம் ஆசீர்வாதப்பர், அதாவது போப் பெனடிக்ட் சிக்ஸ்டீன் என்பதாகும். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் இருபத்தி நாலாம் நாள் பாப்பரசராக தனது முதல் திருப்பலியை ஒப்புக் கொடுத்தார். ரெண்டாயிரத்தி ஐந்து மே திங்கள் ஏழாம் நாள் புனித யோவான் லாத்தரன் பேராலயத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் முன்னதாக, அதாவது திருத்தந்தை ஆவதற்கு முன்னதாக முனிச் உயர் மறைமாவட்டத்தின் கர்தினால் பேராயராக செயல்பட்டு வந்தார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் இருநூத்தி அறுபத்தி நாலாவது திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரின் மறைவினால் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பினார். இவர் இருபத்தெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதிமூனில் ரோம் நேரம் இரவு எட்டு மணிக்கு தனது திருத்தந்தை பதவியிலிருந்து விலகினார். திருத்தந்தை பெனடிக்ட் நவீன சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதில் மிகுந்த ஆர்வம் காட்டி வந்திருக்கிறார். வத்திக்கான் நகரிலிருந்து திருத்தந்தையின் உரைகள் யூடியூபில் வெளியாகின்றன. முகநூல் வழியாகவும் வத்திக்கான் செய்தி தொடர்பில் ஈடுபட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர் மாதத்திலிருந்து திருத்தந்தை பெனடிக்ட் ட்விட்டர் வழியாக தொடர்பு கொண்டிருக்கிறார். அவர் அனுப்பிய முதல் ட்விட்டர் செய்தி: நண்பர்களே, ட்விட்டர் வழி உங்களோடு தொடர்பு கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் தாராள ஆதரவுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு என் இதயபூர்வமான ஆசியை வழங்குகிறேன். திருத்தந்தை உலகில் பரவலாக பேசப்படுகிற எட்டு மொழிகளில் ட்விட்டர் செய்திகளை அனுப்பினார். அம்மொழிகள் எசுப்பானியம், போர்த்துகீசியம், ஆங்கிலம், இத்தாலியம், பிரெஞ்சு, போலிஷ், ஜெர்மன், அரபி ஆகியன. முன்னாள் போப் பதினாறாம் பெனடிக்ட் உடல்நலக் குறைவு காரணமாக தனது தொண்ணூற்றி ஐந்தாம் வயதில் அவரது வாட்டிக்கன் இல்லத்தில் முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று காலமானார். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைமை பொறுப்பான போப் பதவியை சுமார் எட்டு ஆண்டுகள் வகித்த பதினாறாம் பெனடிக்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் உடல்நிலையை காரணம் காட்டி பதவி விலகினார். இதன் மூலம் ஆயிரத்தி நானூற்றி பதினைந்துல பன்னெண்டாவது கிரகோரிக்கு பிறகு போப் பதவியிலிருந்து விலகிய முதல் நபரானார். பதினாறாவது பெனடிக்ட் தனது வாழ்க்கையின் கடைசி ஆண்டுகளை வாட்டிக்கானில் உள்ள மாத்தர் எக்லேசியா மடாலயத்தில் கழித்தார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கும் பயன்படும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.